அத்தியாயம் - 42, பிக்ஷுவின் காதல். புலிகேசியினுடைய உள்ளத்துல கோபங்கிற செடி முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது தெரியாம நாகநந்தி தன்னோட மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் புலிகேசி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. தம்பி, உனக்கு தெரியும், என்னோட 5வது வயசுல இருந்து நான் அஜந்தா மலை குகைகள்ல தான் வாழ்ந்து வந்தேன். என்னோட 20 வயசு வரைக்கும் எந்த உயிருள்ள பெண்ணையும் நான் பார்த்தது கிடையாது. ஆனா ஜீவனுள்ள பெண்களை பார்த்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். உயிரோட இருக்கக்கூடிய பெண்ணை நான் பார்த்ததில்ல, ஆனா ஜீவனுள்ள பெண்ணை பார்த்திருக்கேன்னு நாகநந்தி சொல்றதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரியுமா? ரத்தம் சதை உடம்பால் ஆன பெண்ணை நாகநந்தி அடிகள் பார்த்ததில்லையா. ஆனா அஜந்தா மலை சித்திரங்கள் இருக்குது இல்லையா, அது பார்க்க பெண்ணு மாதிரியே இருக்கும். ஆனா அந்த சிலைக்கு உயிர் இல்லை. அததான் அவர் ஜீவ கலை உள்ள அப்படின்னு சொல்றாரு. அஜந்தா குகை சுவர்கள்ல எவ்வளவு அழகா பெண்கள் இருந்தாங்க அப்படின்னு நாகநந்தி புலிகேசி கிட்ட சொல்றாரு. மானிட குலத்துக்கு எட்டாத தெய்வீக அழகு வாய்ந்த பெண்களை நான் பார்த்திருக்கேன். அழகுக்கு அழகு செய்யக்கூடிய திவ்ய ஆபரணங்களை அணிஞ்ச பெண்களையும் நான் பார்த்திருக்கேன். கூந்தல்ல சூடக்கூடிய மலர்னால அந்த பெண்ணுக்கு அழகு இல்லை, அந்த பெண்ணால அந்த மலருக்கு அழகு தரக்கூடிய அளவுக்கு நல்ல சித்திரங்களை நான் பார்த்திருக்கேன். அமைதி குடிகொண்ட பெண்களையும் பார்த்திருக்கேன். அதே மாதிரி மயக்கக்கூடிய மோகினி உருவம் கொண்ட மாய பெண்களையும் நான் பார்த்திருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சித்திர வடிவங்கள் எல்லாமே பெண்கள் தான். நான் அவங்க பக்கத்துல போன உடனே அவங்க என்னைய வரவேற்பாங்க, நீ எப்படி இருக்கேன்னு கேட்பாங்க. நானும் அவங்க கூட மனசு விட்டு பேசுவேன். இப்படி நான் தினந்தோறும் பார்த்து பேசி பழகிய சித்திர வடிவங்கள்ல ஒரு பெண்ணினுடைய வடிவம் மட்டும் என்னோட மனசை கவர்ந்தது. அவளோட மேனி நிறம் அப்படி தங்க மாதிரி ஜொலிக்கும். அந்த தங்க நிறத்துக்கு ஏத்த மாதிரி அவ கெட்டி இருந்த நீல நிற பட்டாடை, அவளோட உதட்டுல அப்படி ஒரு புன்னகை நிரந்தரமா அப்படி நிறைஞ்சு இருக்கும். அவளை பார்க்க பார்க்க ஆசையா இருக்கும். தம்பி, அந்த உருவத்தோட கண்ணு இருக்குல்ல, அது தாமரை இதழ் மாதிரி நல்ல நீளமா இருக்கும். அது ஏதோ என்னோட இதயத்தையே ஊடுருவி தொலைக்கிற மாதிரி இருக்கும் தம்பி. அந்த சித்திரத்தை அந்த விகாரத்தினுடைய எந்த பக்கத்துல இருந்து பார்த்தாலும் சரி தம்பி, அந்த பெண்ணினுடைய கண்கள் என்ன பார்க்கிற மாதிரியே இருக்கும். அவ்வளவு அழகா யாரோ ஒரு பிரம்மா அதை தீட்டி இருக்கிறாரு. அந்த சித்திரத்தை வரைஞ்சி எப்படியும் 300 வருஷத்துக்கு மேல ஆன மாதிரி இருக்கும் தம்பி. ஆனா அது ஏதோ நேத்து வர்ணம் பூசப்பட்ட மாதிரி அவ்வளவு அழகா இருக்கும், அவ்வளவு தெளிவா இருக்கும். அந்த பெண்ணினுடைய சித்திரத்துல இன்னொரு விசேஷம் இருந்துச்சு தம்பி. அவளுடைய இடை வளைந்து நின்ற நிலையும் அவளுடைய கையும் கழுத்தும் அமைந்திருந்த தோற்றத்தையும் பார்த்தேன்னா அவ ஏதோ ஒரு விசித்திரமான காரியத்துல இருக்கிறாங்கிறது மட்டும் புலப்பட்டுச்சு. ஆனா என்னதுன்னு எனக்கு தெரியல.
கடைசியா சைத்ரீக பிக்ஷு ஒருத்தர் சொன்னாரு, அந்த பெண் பரதநாட்டியம் ஆடிக்கொண்டிருக்கிறாள்னு. பரதநாட்டியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க விரும்பினேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது பரத சாஸ்திரங்கிற நூல் இருக்குன்னு. அந்த நூலை வாங்கி படிச்சேன். பரதநாட்டிய கலையின் பல அம்சங்களை நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த சித்திர பெண் என்னோட மனசுல நடனம் ஆட தொடங்கினா. அதுக்கப்புறம் தான் முத முதல்ல வெளி உலகத்துக்கு போகணுங்கிற ஆசை வந்துச்சு. ஒருவேளை இந்த மாதிரி பெண் உண்மையாகவே எங்காச்சும் இருக்கலாம்ல அப்படிங்கிற சபலம் ஏற்பட்டுச்சு. அதனாலதான் அஜந்தா நதி வழியை பிடிச்சுக்கிட்டு வெளியே வந்து மலையடி வாரத்துல நான் தேட ஆரம்பிச்சேன். அப்பதான் தம்பி நான் உன்னை பார்த்தேன். நீ என் சொந்த தம்பி அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னோட இதயத்துல அந்த சித்திரக்கார பெண்ணுக்கு சிறிதும் இடம் இல்லாம போச்சு தம்பி அப்படின்னு சொல்றாரு நாகநந்தி அடிகள். தம்பி, கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் நீயும் நானும் அஜந்தா மலை குகையை விட்டு வெளியே வந்தோம். நீ வாதாபி சிம்மாசனத்துல ஏறின. நீயும் நானுமா சேர்ந்து எத்தனை எத்தனையோ யுத்தங்கள் நடத்தி ராஜதந்திரங்களையும் இராணுவ தந்திரங்களையும் கையாண்டு வெற்றி பெற்றோம். துங்கபத்ர நதிக்கரையிலிருந்து நர்மதை நதி வரைக்கும் சளுக்க சாம்ராஜ்யத்தை தலைத்தோங்க செய்தோம். இந்த நாட்கள்ல கூட நான் என்னோட பிக்ஷு விரதத்தை நிறைவேற்றுறது எனக்கு கொஞ்சம் கூட கஷ்டமா தெரியல. வாதாபி பட்டணத்திலையும் கிராமத்திலையும் எத்தனையோ பெண்களை நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த பெண்களெல்லாம் அந்த அஜந்தா குகை சுவர்கள்ல இருக்கக்கூடிய சித்திர பெண்களின் வடிவங்களோடு ஒப்பிடும்போது அழகற்றவர்களா தான் எனக்கு தெரிஞ்சாங்க. இந்த உலகத்துல மனுஷங்கள்லாம் எதுக்காக பெண்கள் மேல பைத்தியம் முடிச்சு போய் அலையிறாங்க அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். நீ கூட 6 பேரை கல்யாணம் பண்ணப்ப உன்னோட நிலையை பார்த்து பரிதாபப்பட்டிருக்கேன் அப்படின்னு நாகநந்தி சொல்ல, இவ்வளவு நேரமும் இதையெல்லாம் மௌனமா கேட்டுட்டு இருக்கிற புலிகேசி இப்ப பேசுறாரு. ஆமாம் அண்ணா, அதெல்லாம் நினைச்சா எனக்கு கூட பைத்தியக்காரத்தனமா தான் இருக்கு. ஆனா இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, எங்களுக்கெல்லாம் அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் புத்தி வருது. ஆனா நீயோ பெண்மோகங்கிறது கொஞ்சம் கூட இல்லாதவன், நீ எப்படி இப்படி மாறின அப்படின்னு நக்கலா கேக்குறாரு. ஆனா நாகநந்தி அடிகள் இந்த மாதிரி புலிகேசி பரிகாசம் பண்றதை கவனிக்கவே இல்லை. இல்ல தம்பி, இல்ல, உன்னுடைய புகழ்ச்சிக்கு நான் தகுதியானவன் இல்லை. நீங்க எல்லாரும் பட்டு அனுபவிச்ச பிறகு உண்மையை கண்டுபிடிச்சுக்கிட்டீங்க. ஆனா நானும் எத்தனையோ காலம் துறவரத்துல இருந்துட்டேன். என்னோட அழகெல்லாம் போச்சு, என்னோட வயசு போச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெண்ணினுடைய காதலுக்கு நான் வயப்பட்டு இருக்கேன். ஆனா என்னோட காதல் இந்த உலக மக்களோட காதல் மாதிரி கிடையாது தம்பி. சரி, அதை பத்தி சொல்றதுக்கு முன்னகுட்டி காதல் எப்படி வந்துச்சுங்கிறத நான் சொல்லிடுறேன் தம்பி. சளுக்க சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்துவதற்கான வேலைகள்ல நான் இருந்தப்போ காஞ்சி மாநகர்ல அழகழகான சிலைகளை பார்த்தேன். அந்த சிலைகள் யார் செஞ்சதுன்னு கேட்கும் போதுதான் ஒரு மகா சிற்பி செஞ்சிருக்கிறாரு, மாமல்லபுரத்திலையும் சில சிலைகளை செஞ்சு வச்சிருக்கிறாருன்னாங்க. மதுரைக்கு போறதுக்கு முன்னுக்குட்டி மாமல்லபுரத்துக்கு போய் அங்க இருக்கிற சிற்பங்களையும் பார்த்தேன். அவ்வளவு கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு. அவரை பத்தி விசாரிக்கும் போது அந்த மகா சிற்பி காட்டுக்கு நடுவுல வீடை கட்டி வசிச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு உடனே அவரை போய் பார்க்கணும்னு தோணுச்சு. அவர் வீட்டுக்கு போனேன். அங்கதான் எல்லா அதிசயமும் நடந்துச்சு. அந்த சிற்பி வீட்டுல செய்து வச்சிருந்த அத்தனை சிலைகளும் எனக்கு அஜந்தா குகையில இருந்த சித்திரத்தை தான் தம்பி ஞாபகப்படுத்துச்சு. அதே நேரத்துல அந்த வீட்டின் பின்கட்டிலிருந்து ஒரு பெண் உருவம் நாங்க இருந்த சிற்ப மண்டபத்துக்கு வந்துச்சு.
ஊனும் உடலும் உயிரும் உள்ள உருவம் தான் அது. ஆனா அஜந்தா சுவர்ல நான் பார்த்த சித்திரத்துக்கும் இந்த உருவத்துக்கும் எந்த வேற்றுமையும் இல்லை தம்பி. அதே பூரண சந்திரனை ஒத்த முகம், பொன்னிற மேனி, அதே மாதிரி வர்ணமுள்ள உடைகள், நெஞ்சை ஊடுருவி பார்க்கக்கூடிய நீண்ட கண்கள். கொஞ்ச நேரம் நான் பார்க்கறது உண்மையான தோற்றம் தானா அப்படின்னு சித்த பிரம பிடிச்ச மாதிரி நின்ன அந்த உருவம் செவ்விதழ்களை விரித்து, அப்பா இந்த சுவாமிகள் யார் அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம்தான் நான் பார்க்கறது எல்லாமே உண்மைன்னு எனக்கு தெரிஞ்சது. ஆயன சிற்பி என்னை பார்த்து சொன்னாரு, சுவாமி இவ என்னோட பொண்ணு சிவகாமி, இவளுடைய நடன தோற்றங்களை வச்சுதான் நான் சிலையெல்லாம் வடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் சிவகாமி நடனமாட ஆரம்பிச்சா. தம்பி, அந்த நேரம் முதல் இந்த உலகமே எனக்கு புதுசா தோணுச்சு. இந்த உலகத்துல யுத்தத்தையும் ராஜதந்திரத்தையும் ராஜபாரத்தையும் விட முக்கியமான காரியங்களும் இருக்குது அப்படிங்கிறத நான் உணர ஆரம்பிச்சேன். தம்பி, அஜந்தா அடிவாரத்துல உன்னை பாக்குறதுக்கு முன்னுக்குட்டி அந்த அஜந்தா சித்திரங்கள் என்னோட மனசை எப்படி கவர்ந்துச்சோ அதுல கொஞ்சம் கூட குறைவில்லாம சிவகாமி என் மனம் முழுவதும் நிரம்பி நின்னா. ஏன் என்னோட ஊனையும் உயிரையும் உயிரின் ஒவ்வொரு அணுவையும் கூட அவள் ஆக்கிரமித்தாள். இப்படிதான் நான் சொல்லணும் தம்பி. ஆமா தம்பி, சிவகாமியிடம் நான் காதல் கொண்டேன். இந்த உலகத்து மொழிகளில் என்னென்ன வார்த்தைகள் அன்பையும் ஆசையையும் காதலையும் பிரேமையையும் குறிக்கிறதுக்கு இருக்குதோ அத்தனை வார்த்தைகளையும் குறிப்பிட்ட போதிலும் காணாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அவள் மீது பிரியம் கொண்டேன். அன்பு, பாசம், காதல், பிரேமை, மோகம் இந்த மாதிரி வார்த்தைகளை இந்த உலகம் தோன்றிய நாள் முதல் இந்த கோடானு கோடி மக்கள் உபயோகிச்சிட்டு இருக்கிறாங்க இல்லையா? இந்த வார்த்தைகளின் மூலம் நான் குறிப்பிடக்கூடும் உணர்ச்சியை அவர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள் தம்பி. தம்பி, என்னோட காதலில் தேகத்துவம் என்பது சிறிதும் கிடையாது அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். தம்பி, சிவகாமியின் உருவத்தை பார்த்து நான் அவளை காதலிக்கல. அவளுடைய உருவத்தை காட்டிலும் அழகிய சித்திர சிற்ப வடிவங்களை நான் பார்த்திருக்கேன். சிவகாமியின் பசும் பொன் மேனி நிறத்துக்காக நான் அவளை காதலிக்கல. அந்த மேனி நிறத்தை காட்டிலும் பிரகாசமான பொன் நிறத்தை இதோ இந்த சந்திரன் கிட்ட நம்ம பார்க்கலாம். அதே நேரத்துல சிவகாமியோட கண்ணழகை பார்த்து கூட நான் மயங்கல. அவ வளர்க்கிற ரதிங்கிற மான்குட்டியோட மருண்ட கண்கள் சிவகாமியின் கண்களை காட்டிலும் அழகா இருக்கும். சிவகாமியின் உடம்பின் மென்மைக்காக நான் அவள் மீது ஆசை கொள்ளவில்லை. அவளுடைய உடம்பை காட்டிலும் மென்மையான எத்தனையோ மலர்கள் இந்த உலகத்துல இருக்கு. ஆமா தம்பி, சிவகாமியிடம் நான் கொண்டிருக்கும் காதலில் தேக தத்துவம் என்பதே இல்லை. அதனால இந்த 25 ஆண்டுகளுக்கு முன்னால நான் உனக்காக ஏற்றுக்கொண்ட புத்த பிக்ஷு விரதத்துக்கு சிவகாமியினால் எந்த ஒரு பங்கமும் ஏற்படாது அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். இந்த மாதிரி நாகநந்தி சொல்லிட்டு வர்றப்போ அவரோட முகமெல்லாம் ஒரு பிரகாசம். இதை பாக்குற புலிகேசி நினைக்கிறாரு, அம்மாடி மகேந்திரனோட சிறையில ரொம்ப நாள் இருந்துட்டாருல்ல, இது ஒரு வகையான பைத்தியமா இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறாரு.
புலிகேசியினுடைய முகபாவத்தை பார்க்கிற நாகநந்தி சொல்றாரு, இல்ல தம்பி இல்ல, எனக்கு பைத்தியம் எல்லாம் பிடிக்கல, நான் தெளிவா இருக்கேன். என்னோட அறிவு இதுக்கு முன்ன குட்டி எப்பவும் இந்த மாதிரி தெளிவா இருந்ததில்ல. உண்மையிலேயே எனக்கு சிவகாமியின் மீது ஆசையே கிடையாது. ஆனா அவளை ஆட்கொண்டிருக்கும் கலை தெய்வத்துக்கிட்டதான் என்னுடைய அன்பு, பாசம், மோகம், காதல் எல்லாம். சிவகாமி தன்னை மறந்து ஆனந்த வெளியில் மிதந்து நடனமாடும் போது நானும் என்னோட வசத்தை இழந்துடுறேன். அப்ப உண்டாகும் பாரு ஒரு ஆனந்தம், இந்த உலகத்துல வேற எந்த காரியத்திலும் எனக்கு அந்த மாதிரி ஒரு ஆனந்தம் கிடைச்சதில்லை தம்பி அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். தம்பி, மகேந்திர பல்லவனை எவ்வளவோ நான் பகைக்கிறேன், துவேஷிக்கிறேன். ஆனா ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் நானும் மகேந்திரனும் ஒரே மாதிரி இருக்கோம். சிவகாமி கேவலம் மனிதர்களுக்கு மனைவியாக பிறந்தவள் அல்லன்னு, அவளுடைய அற்புத கலை தெய்வத்துக்கே அர்ப்பணமாக வேண்டிய கலைன்னு ஒரு நாள் ஆயனர் கிட்ட மகேந்திர பல்லவன் சொல்லிக்கிட்டு இருந்தான். புத்தர் சிலைக்கு பின்னால இருந்து அதை நான் கேட்டேன். அவனுடைய அந்த கூற்றை மனதிற்குள் பரிபூரணமா ஆமோதிச்சேன் தம்பி. தம்பி, நீ நிச்சயமா நம்பலாம், சிவகாமி கிட்ட நான் கொண்ட காதலினால் என்னுடைய பிக்ஷு விரதத்துக்கு எந்த பங்கமும் வராது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு நம்ம நாகநந்தி அடிகள். என்னதான் நாகநந்தி அடிகளை பத்தி மோசமா நினைச்சிருந்தா கூட இந்த அத்தியாயத்துக்கு அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் நாகநந்தி அடிகள் மேல ஒரு தனி மரியாதை தாங்க வருது. உங்களுக்கு?